ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து ஸ்டைலில் வெங்காயச் சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யணுன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு செவந்துடுச்சு. 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். ரொம்ப செவக்கிற அளவுக்கு வதங்க வேணாம், கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கினா போதும். கண்ணாடி பதம் வதங்கி அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, போதும். ரொம்ப வதக்குனா இனிப்பு சுவை வந்துடும், வெங்காயத்துலேருந்து அந்த இனிப்பு டேஸ்ட் வந்துடும். தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப வதக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பொட்டுக்கடல கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆறினவுடனே உப்பு சேர்த்து அரைச்சிருவோம். சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தாளிச்சுக்குவோம் சட்னி. சட்டி சூடாயிடுச்சு, பேனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த சட்னியில் ஊற்றுவேன். கிராமத்து ஸ்டைலில் வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருந்த சட்னி இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். சூடாக சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.